வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டிசம்பர் ரெண்டுக்கான கரண்ட் அஃபேர்ஸை பார்க்க போகிறோம். கரண்ட் அஃபேர்ஸ் கூடவே சேர்த்து இனிமேல் டெய்லி என்ன பார்க்க போகிறோம்னா குவிஸு பார்க்க போகிறோம். அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வச்சு கேள்விகள் எப்படி வரலான்னு நான் கேள்விகள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஏதாச்சும் ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறேன்னா இதை சார்ந்த கேள்விகள் எப்படி வரலான்னு ஆப்ஷனோடு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுறதன் மூலிமா உங்களுக்கு எக்ஸாமில் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு டீட்டெயில் பார்ப்போம். ஐசிசி தலைவரானார் ஜெய்ஷா. ஜெய்ஷா இதுக்கு முன்னாடி ஐசிசியோட செயலராக இருந்தார், பிசிசிஐயோட செயலராக இருந்தார். இப்போ ஐசிசி அதாவது இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சிலோட தலைவராக யாரை நியமிச்சிருக்காங்கன்னு பார்த்தோன்னா ஜெய்ஷா. நல்லா நேம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜெய்ஷா. வேறு எதுவும் நமக்கு இதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக இல்லை, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐசிசியோட தலைவர் யாருன்னா ஜெய்ஷா. அடுத்ததாக பாருங்கள், டாலருக்கு மாற்று ஏற்படுத்த முயன்றால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதாவது நூறு சதவீத வரி விதிப்புன்னு சொல்லியிருக்காங்க. யாருன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். பிரிக்ஸ் எல்லாருக்கும் தெரியும், பிரிக்ஸ்னு ஒரு கூட்டமைப்பு இருக்குது, பிஆர்ஐசிஎஸ். இதில் பீனா பிரேசில், ஆறுனா ரஷ்யா, அடுத்ததாக ஐனா இந்தியா, சீனா சைனா, சீனா சைனா, எஸ்னா சவுத் ஆஃப்ரிக்கா. இது மாதிரி பிரிக்ஸ் நாடுகள்னு ஒரு கூட்டமைப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன இருந்துச்சுன்னா பிரிக்னு தான் இருந்துச்சு, அதாவது பிஆர்ஐசி. அடுத்ததாக லாஸ்ட்டாக சவுத் ஆஃப்ரிக்கா வந்து சேர்ந்தாங்க. இப்போது இது மட்டும் இல்லாமல் பிரிக்ஸில் Iran, Saudi Arabia, Ethiopia, Egypt, ஐக்கிய அரபு அமீரகம்னு சில நாடுகளும் உறுப்பினராக சேர்ந்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் துருக்கி, அசர்பைஜான், மலேசியா உள்ளிட்ட நாடுகளும் இந்த கூட்டமைப்பில் எங்களையும் உறுப்பினராக சேர்த்துக்கங்கன்னு விண்ணப்பமும் அளிச்சிருக்காங்க. இப்போது இந்த நியூஸ் என்ன சொல்ல வருதுன்னு பார்த்தோன்னா, டாலருக்கு மாற்றாக இப்போது ரஷ்யா கூட என்ன சொன்னாங்கன்னா சமீபத்தில் இந்தியா கரன்சியை வச்சே நம்ம ட்ரேட் அதாவது வணிகம் பண்ணிக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இப்போது அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்க நாடுகள், இந்த நியூஸை ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக சொல்கிறேன், பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கிற நாடுகள் இந்தி அதாவது டாலரை தவிர மற்ற நாட்டு கரன்சி, மற்ற நாட்டு பணத்தை வச்சு வணிகம் செஞ்சால் அந்த நாட்டுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரி விதிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது ரஷ்யாவும் இந்தியாவும் இதுக்கு முன்னாடி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதாவது வந்து இந்திய பணத்தை வச்சு எல்லா பரிவர்த்தனையும் எல்லா டிரான்சாக்ஷனும் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் ட்ரம்ப் வந்து இப்படி சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன சொல்லுவாங்கன்னு பார்ப்போம். அடுத்ததாக உலக அளவில் வர்த்தக பரிவர்த்தனை தற்போது ஸ்விஃப்ட், அதாவது வந்து என் எதன் எதன் அடிப்படையில் நடக்குதுன்னா ஸ்விஃப்ட் எனப்படும் உலக வங்கியின் வலைப்பின்னல். இந்த இதன் மூலியமாக தான் உலகத்தில் இருக்கிற எல்லா டிரான்சாக்ஷனும், அதாவது கண்ட்ரி டு கண்ட்ரி டிரான்சாக்ஷன் வந்து இந்த ஸ்விஃப்ட் படி தான் நடக்குது. இதை பற்றியும் கொஞ்சம் சொல்லியிருக்காங்க. இதுவும் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்தான். இந்த நியூஸோட கண்டென்ட் என்னென்னா, டாலர் இல்லாமல் நம்ம இந்தியா கரன்சியோ இல்லை ரஷ்யன் கரன்சியோ வச்சு வேறு ஏதாவது ஒரு கன் கரன்சி, அதாவது பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கிற நாடுகளோட கரன்சியை வச்சு நம்ம வணிகம் பண்ணால், அதை ஏற்படுத்த முயன்றால், டாலருக்கு மாற்று ஏற்படுத்த முயன்றால் அமெரிக்கா வந்து அந்த நாட்டுக்கு நூறு பர்சன்டேஜ் வரி விதிக்கின்ற மாதிரி இதை சொல்லியிருக்காரு. நம்ம நாட்டிலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னு காத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இல்லை, ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்லை பாதுகாப்பு படை பிஎஸ்எஃப் தினம்னு ஒன்று கொண்டாடுறாங்க. என்றைக்குன்னு பார்த்தோன்னா டிசம்பர் ஒன்று. பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அதாவது எல்லை பாதுகாப்பு படை, அதோட தினம் எப்போனா டிசம்பர் ஒன்று நேத்திக்கு.
அடுத்ததாக பாருங்கள், இதுவும் நமக்கு தேவையான நிறைய டீட்டெயில்ஸ் நிறைய இது ஏதோ கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவையானதை மட்டும் பார்ப்போம். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் நடைபெற்ற ஐம்பத்தி ஒன்பதாவது, ஞாபகம் வச்சுங்க, ஐம்பத்தி ஒன்பதாவது அகில இந்திய காவல்துறை தலைமை இயக்குநர்கள் தலைவர்கள், அதாவது டிஜிபி ஐஜிபி மாநாடு எங்கே நடைபெற்றுச்சுன்னு கேட்கலாம். எங்கே நடைபெற்றுச்சுன்னா ஒடிசா மாநிலம் புவனேஸ்வர். ஐம்பத்தி ஒன்பதாவது அகில இந்திய ஐம்பத்தி ஒன்பதாவது அகில இந்திய காவல்துறை தலைமை இயக்குநர்கள் தலைவர்கள் மாநாடு எங்கே? ஒடிசாவோட ஒடிசாவில் புவனேஸ்வரில் நடந்துச்சு. இது மட்டும் தெரிஞ்சால் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. இப்போ இந்த நியூஸ் பாருங்கள், ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு நியூஸ். நீங்கள் சப்போஸ் மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் ஆகுறீங்கன்னா, குரூப் டூ மெயின்ஸ்க்கோ அல்லது குரூப் ஒன் மெயின்ஸுக்கோ தயாராகிறீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய நிறைய டீட்டெயில்ஸ் இந்த ஒரு நியூஸ் கட்டில் இருக்குது. பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து இந்தியாவோட ஹெட்டிங் பார்த்தோம், இந்தியாவில் எய்ட்ஸ் உயிரிழப்பு எழுபத்தி ஒன்பது சதவீதமாக குறைந்துள்ளது அப்படின்னு யாருன்னா ஜேபி நட்டா, இவர் ஒரு அமைச்சர், இவர் சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு என்ன டீட்டெயில் சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். அதான் எழு எய்ட்ஸ் வந்து எழுபத்தி ஒன்பது சதவீதம் குறைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. உலக எய்ட்ஸ் விழிப்புணர்வு தினம், வேர்ல்டு எய்ட்ஸ் டே எப்போன்னு பார்த்தோன்னா டிசம்பர் ஒன்று. அடுத்ததாக வேறு என்ன இம்பார்ட்டன்ட் டீட்டெயில் பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் எய்ட்ஸ் நோயை ஒழிக்கும் ஐநாவின் நிலையான இலக்கு. கொஸ்டின் இப்படியும் வரலாம், எய்ட்ஸ் நோயை ஒழிப்பதற்கு ஐநா எந்த ஆண்டு இலக்காக நிர்ணயித்துள்ளதுன்னு கேட்டோம்னா ரெண்டாயிரத்தி முப்பது. அடுத்து பாருங்கள், இதுவும் இம்பார்ட்டண்டான டேட்டா, எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு, இந்த ஆக்டையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. உதவியுடன் உலகளாவிய பரிசோதனை மற்றும் சிகிச்சை அணுகுமுறையை இந்தியா முன்னெடுத்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இன்னொன்று பாருங்கள், தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பு மற்றும் மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பு ninety five ninety five ninety five. இந்த நைன்டி ஃபைவ்னா என்னென்னா ஃபஸ்ட்டு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நோயாளிகள் தங்கள் ஹெச்ஐவி தொற்று இருப்பதை அறிந்திருக்க வேண்டும். ஹெச்ஐவி இருக்கிற நிறைய பேஷண்ட்டுக்கு அவங்களுக்கு ஹெச்ஐவி இருக்குன்னே தெரியாமல் இருக்கும். அதை தான் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நோயாளிகளுக்கு ஹெச்ஐவி தொற்று இருப்பதை அறிந்திருக்க வேண்டும். அடுத்ததாக தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் சிகிச்சை பெறுவதை உறுதி செய்ய வேண்டும். அடுத்ததாக இன்னொரு தொண்ணூத்தஞ்சு பேருக்கு ஹெச்ஐ ஹெச்ஐவிக்கு அதோட வைரஸை தாக்கத்தை குறைக்கிறதுக்கான ஒரு சிகிச்சை என்னன்னு பார்த்தோன்னா ஆன்டி ரெட்ரோ வைரல் சிகிச்சை. என்னென்னா ஆன்டி ரெட்ரோ வைரல் சிகிச்சை, இதன் மூலியமாக வைரஸோட தாக்கத்தை குறைக்க முடியும். தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு, ஒரு தொண்ணூத்தஞ்சு, இன்னொரு தொண்ணூத்தஞ்சு, அடுத்ததாக இன்னொரு மூணு தொண்ணூத்தஞ்சை பற்றியும் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மெயின்ஸ் படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த டேட்டாலாம் எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இடத்துல எழுத யூஸ் ஆகும். அடுத்ததாக பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் புதிய எய்ட்ஸ் நோய் தொற்றுக்காக நாற்பத்தி நாலு சதவீதம் குறைந்துள்ளது. எய்ட்ஸ் தொற்று ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பார்த்தோன்னா நாற்பத்தி நாலு சதவீதம் குறைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. உலக மக்கள் தொகையில் பாயிண்ட் ஏழு புள்ளி ஏழு சதவீதமாக இருக்கும் எய்ட்ஸ் பாதிப்பு இந்தியாவிலே பாயிண்ட் ரெண்டு சதவீதமாக உள்ளது. உலகிலே பாயிண்ட் செவன் சதவீதம் தான் இந்தியாவில் அதில் பாயிண்ட் ரெண்டு சதவீதமாக உள்ளது. மத்திய பிரதேசத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்குள் எய்ட்ஸ் நோயை ஒழிக்க மத்திய பிரதேச அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. ஐநா ரெண்டாயிரத்தி முப்பது, மத்திய பிரதேச அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் இலக்கை நிர்ணயிச்சிருக்கிறாங்க. நீங்கள் மெயின்ஸுக்கு படிக்கிறீங்கன்னா இதிலிருந்து நிறைய டேட்டாஸ் கிடைக்கும். ஸோ இதை எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த டீட்டெயில்ஸ் பாருங்கள். எஃப்பிஐ இயக்குநராக காஷ் பட்டேல் நியமனம். இதுவும் நமக்கு பெருசாக இம்பார்ட்டன்ட் இல்லை, இந்த பேரை மட்டும் ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அமெரிக்காவின் மத்திய புலனாய்வு அமைப்பான எஃப்பிஐயின் இயக்குநராக இந்திய வம்சாவளியை சேர்ந்த காஷ் பட்டேல், யாருன்னா காஷ் பட்டேல், காஷ் பட்டேல் என்றவரை டொனால்ட் ட்ரம்ப் நியமிச்சிருக்காரு. அதுதான் இந்த டீட்டெயில். காஷ் பட்டேல் அதிபராக, காஷ் பட்டேலை புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் நியமித்துள்ளார். அப்போது அமெரிக்க புலனாய்வு மத்திய புலனாய்வு அமைப்பான எஃப்பிஐயோட இயக்குநராக இந்திய வம்சாவளியை சேர்ந்த காஷ் பட்டேல் அப்படின்றவரை டொனால்ட் ட்ரம்ப் நியமிச்சிருக்காரு. இந்த பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, காஷ் பட்டேல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த டீட்டெயில்ஸ், அதாவது நியூஸ் பேப்பரில் வந்திருந்த இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸை பார்த்துட்டோம். இப்போ அதுக்கான குவிஸ், அதாவது வந்து கேள்விகள் எப்படி இதிலேருந்து கேட்கலாம் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர். இப்போ தான் பார்த்தோம், ஐசிசியோட தலைவராக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கன்னா ராகுல் டிராவிட்டா, கௌதம் கம்பீரா, ஜெய்ஷாவா, சச்சினான்னு பார்த்தீங்கன்னா ஜெய்ஷா. இவர் தான் இதுக்கு முன்னாடி பிசிசிஐ சிஐயோட செயலாளராக இருந்தார். இப்போது ஐசிசியோட இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சிலோட தலைவராக இந்த ஜெய்ஷாவை நியமிச்சிருக்காங்க. அப்போது கொஸ்டின் இப்படி வரலாம் சிம்பிளாக, சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? ஜெய்ஷா. அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்கள், உலக எய்ட்ஸ் விழிப்புணர்வு தினம் எப்பொழுது? இப்போ தான் பார்த்தோம். எப்போன்னு பார்த்தோன்னா டிசம்பர் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இதுக்கான ஆன்சர் டிசம்பர் ஒன்று என்பதே சரியான விடை. அடுத்ததாக பாருங்கள், எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு சட்டம். எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு சட்டம் எந்த ஆண்டு எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டதுன்னு கேட்டோம்னா ரெண்டாயிரத்தி பதினேழு. இதுவும் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து இப்போ பார்த்த டீட்டெயில்ஸ் தான். அடுத்து பாருங்கள், எந்த ஆண்டிற்குள் எய்ட்ஸ் நோயை ஒழிப்பதாக ஐநா இலக்கு நிர்ணயித்துள்ளது? எந்த வருஷம்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் ஒழிப்பதாக ஐநா சொல்லியிருக்கு. மத்திய பிரதேச அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ளே நாங்கள் எய்ட்ஸை ஒழிக்கிறதா இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஐநானா ரெண்டாயிரத்தி முப்பது. இது எக்ஸாம்ஸில் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஐநா எப்போ இலக்கு நிர்ணயித்துள்ளதுன்னா ரெண்டாயிரத்தி முப்பது. அடுத்து பாருங்கள், அமெரிக்காவோட மத்திய புலனாய்வு அமைப்பான எஃப்பிஐயின் இயக்குநராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தோன்னா இப்போது காஷ் பட்டேல். இவர் தான் இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, டொனால்ட் ட்ரம்பால் நியமிக்கப்பட்டவர். அடுத்ததாக ஐம்பத்தொன்பதாவது அகில இந்திய காவல்துறை தலைமை இயக்குநர்கள் தலைவர்கள் மாநாடு எங்கே நடைபெற்றது? இப்போ தான் பார்த்தோம். எங்கன்னா ஒடிசாவில் புவனேஸ்வர், ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் தான் இந்த மாநாடு நடந்துச்சு. ஓகேங்களா. அடுத்ததாக பிரிக்ஸ் கூட்டமைப்பில் கீழ்கண்டவற்றுள் இடம்பெறாத நாடு எது? நம்ம இதுக்கு இப்போ தான் பார்த்தோம். பிரிக்ஸ்னா பினா Brazil, R Russia, I India, C China, S லாஸ்ட்டாக சேர்ந்த சவுத் ஆஃப்ரிக்கா. இது மட்டும் இல்லாமல் ஈரான், சவுதி அரேபியா போன்ற நாடுகள் சேர்ந்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சில நாடுகள், மலேசியா போன்ற நாடுகள் தங்களை உறுப்பினராக ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு விண்ணப்பம் அளிச்சிருக்காங்க. அப்போ இதில் பாருங்கள், எந்த நாடு இதில் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இடம்பெறலன்னு பார்த்தோன்னா ரஷ்யா இருக்குது, ஈரான் இருக்குது, சவுதி அரேபியா இருக்குது, ஈராக் தான் இல்லை. அப்போது இந்த கொஷினுக்கான ஆன்சர் ஈராக். கொஷினை இப்படியும் கேட்கலாம், இடம்பெறும் நாடு எதுன்னு கேட்கலாம், இடம்பெறாத நாடு எதுன்னு கேட்கலாம், கடைசியாக இணைஞ்ச நாடு எதுன்னு கேட்கலாம். அப்போ இந்த கொஷினுக்கான ஆன்சர் ஈராக். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நடந்த கரண்ட் அஃபேர்ஸ், இன்றைக்கி பேப்பரில் வந்த கரண்ட் அஃபேர்ஸ்க்கான கரண்ட் அஃபேர்ஸ் பேக்ரவுண்டோட நம்ம குவிஸையும் பார்த்துட்டோம். இது உங்களுக்கு உண்மையிலே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லிக்கான வீடியோஸ் டெய்லி அப்டேட் செய்யப்படும். நன்றி, வணக்கம்.